கடையில் வர்ற பைரவருக்கு டெய்லி சாப்பாடு பொங்கிடுறது. எந்த இதுலையும் கரண்ட் அடுப்புலேயே பொங்கிடுறது. பொங்கி அங்கே தயிர் பாக்கெட் ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாங்கி போட்டு பிசைஞ்சு வச்சிடுறது. அது வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்டு தான் போவாங்க, அதுக்கு போக மாட்டாங்க இவங்க. பைரவர் பார்க்குறீங்களா? பாருங்கள்.
இவர் ஒரு பைரவர். இவர் பேர் பூச்சி. இவர் டெய்லி வந்துடுவார், பிஸ்கட்டு சாப்பிடுவார், சாதம் சாப்பிட்டு ஓடியே போயிடுவார்.
டேய் இங்கே வர இந்த இவரும் சாப்பிட்டு டயத்துக்கு வருவார், சாப்பிட்டுன்னு ஓடியே போயிடுவார். இந்த நாய்களுக்கு என்ன செய்வோம்னா மிஞ்சினதை போடுவோம். நம்ம மிஞ்சினதை போட்டு என்ன செய்கிறது? புண்ணியம் தேடுறது. அப்படி தேடக்கூடாது. சுட சுட பொங்க. ஏன் ரேஷன் அரிசி எவ்வளோ ஈஸியாக கிடைக்குதுல்ல, யார்ட்டையா வாங்கி கூட பண்ணுங்கள். மிஞ்சின சாதத்தை எச்ச சாதத்தை என்னையும் போடாதீங்க, அதில் புண்ணியம் என்னையும் கிடைக்காது. நல்ல சாதம் பண்ணி அதில் பிசைஞ்சு போடுங்க. அவங்களும் மனுஷன் ஒரு அது ஒரு உயிர் மாதிரி தானே. மனுஷனுக்கு எப்படி பண்ணுறோம், பிள்ளைக்கு எப்படி பண்ணுறோம், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. நல்லதாக பண்ணுங்கள் அவங்களுக்கும். எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். கருவேப்பிலையும் கடுகும் போட்டாச்சு. வெள்ளை போடும், மிளகா பச்சை மிளகாவும் போட்டாச்சு. கருவேப்பிலை லைட்டாக வதக்கிடுவோம். கத்திரிக்காய் போட்டாச்சு, நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும், அதை பொறுமையாக இருப்போம். அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுவோம். சாம்பார் செய்கிற வரைக்கும் என்ன செய்வோம், அரிசி கொஞ்சம் ஊறட்டும், தண்ணி நினச்சி ஊற வைப்போம். கத்திரிக்காய் வதங்கிட்டு இருக்கு, வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டோம், கொஞ்சம் வத்தப்பொடி போட்டுக்கிடுவோம். கலருக்காக, வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி கொஞ்சம் பேருக்கு, அவ்வளோதான். அடுத்து தக்காளியை போட்டுருவோம். கத்திரிக்காய் வதங்கி வதங்கிடுச்சு லைட்டாக. சரி, தக்காளி கத்திரிக்காய் வதங்கினா ரொம்ப வதங்குச்சுன்னா பிறகு என்ன செய்யும், ரொம்ப கரைஞ்சி போயிடும். துவரம் பருப்பு வேகிற வரைக்கும் அதுவும் வேகிற மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு போட்டுக்கிடுவோம். துவரம் பருப்பு போட்டுருவோம். துவரம் பருப்பு போட்டாச்சு. தண்ணியை தேவையான தண்ணி ஒன்று ஊற்றிக்கிடுவோம். அடுத்து போதும், கொதிக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொதிச்சதுக்கப்புறம் சாம்பார் பொடி போடுவோம். இல்லை பருப்பு வேகட்டும், கொஞ்சமாக வேகட்டும். பருப்பு வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம் சாம்பார் பொடி. சும்மாவே போட தேவையில்லை. நல்லா கொதிக்குது. கொதிச்சுன்னா ஸ்பீடாக குறைச்சி வச்சுக்க வேண்டியது போதும். ஸ்லோ ஸ்பீடில் வச்சா போதும்.
தேவையான அளவு உப்பு, ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது, தேவையான அளவு திருப்பி போட்டுக்கலாம், அவசரம் கிடையாது. சாம்பார் பொடி போட்டுக்கிடுவோம் கொஞ்சம், தேவை தக்கன, ரொம்ப வேண்டாம். ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் இது. துவரம் பருப்பு நல்லா வெந்துருச்சு, போதும். சாம்பார் கொதிச்ச போதும். சாம்பார் இறக்கி வச்சிடலாம். சாம்பார் நல்லபடியாக முடிஞ்சிருக்காது. கொஞ்சம் ஊற வச்சு அரிசியை கொஞ்சம் ஊற வச்சு வச்சாச்சு. பார்ப்போம், கொதிக்கும். அது கொதிக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குறோம். சமையல் ஒரு சாதம் பொங்கியாச்சு. இப்போ கடிச்சிக்க என்ன செய்யலாம், மோர் வத்தல். மோர் வத்தல் ஒரு 4 எடுத்து 5 ரூபா பாக்கெட்டு ஒரு 4 முறை எடுத்து பாதி எடுத்து வதக்கிடுவோம். சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்றேன். சாம்பாரை ஊற்றி சோறை பொங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். நீங்களும் சாப்பிடுங்க நல்லபடியாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், வணக்கம் மக்களே. பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது பேச்சுலருக்கான சமையல், சரிங்களா? மாணவர்களோ ஹாஸ்டலில் தங்கியிருந்தாலோ அவங்களுக்கு சிம்பிளாக, ரொம்ப செலவு பண்ண வாங்காமல் சிம்பிளாக. ஏன்னா அரிசி ஒரு கிளாஸ் தான், 100 கத்திரிக்காய், 100 தக்காளி, 50 25 பருப்பு, 2-3 பச்சை மிளகா, அவ்வளோ 2 கொத்து கருவேப்பிலை ஒரு கொத்து கூட ஒரு கொத்தும் போட்டிருக்கு. அது எண்ணெய் வந்து கம்மியாக 10 ரூபா பாக்கெட் வாங்கி ஒரு 4-5 நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. சாப்பிடுங்க. வெளியே போய் சாப்பிட்ற 70 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா கொடுத்து சாப்பிட்றதுக்கு நீங்கள் பொங்கி சாப்பிடும்போது 50 ரூபா, 40 ரூபா தான் வரும். 2 பேரும் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் அரிசி மட்டும் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் சேர்த்தா 2 பேரும் அழகாக தாராளமாக சாப்பிட்லாம். வாழ்த்துக்கள். நன்மையே நடக்கட்டும்.